இனிய காலை வணக்கம். இன்னைக்கு கிழமை. நேற்று எல்லாம் சண்டே எல்லாம் லீவு நாள், நல்லா ஜாலியாக இருந்திருப்பீங்க. இன்றைக்கெல்லாம் வந்து மண்டேனால ஒர்க்கிங் டே. அதனால் வந்து எல்லாம் அவசர அவசரமாக ஓடுவாங்க, பறப்பாங்க. ஏன்னா வேலைக்கு, சரிங்களா? ஏன்னா வேலைக்கு போகிற, அதாவது எப்படின்னா சனி ஞாயிறு மட்டும் விட்டுருங்க, மித்த நாளெல்லாம் ஒர்க்கிங் டேனால் ஸ்கூலு, காலேஜு, அப்புறம் வேலைக்கு போகிறவங்க, இந்த மாதிரிலாம் நிறையா இன்றைக்கெல்லாம் கொஞ்சம் பரபரன்னு தான் இருப்பாங்க. ஸோ எங்களை பற்றி பேசிடுறோம். இன்றைக்கி இவ்வளோ, அதாவது என்ன சொல்கிறதுன்னா, இவ்வளோ நாளாக நாங்கள் ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பித்து ஒரு 3 மாதம் ஆச்சுங்க. இது வரைக்கும் எங்களை ஆதரவு வச்சுருக்கிறாங்க, அவங்களுக்கெல்லாம் ரொம்ப நன்றி. இனிமேலும் ஆதரவு எங்களுக்கு வரணும், அதை நான் வேண்டிக் கொள்கிறேன் உங்ககிட்ட. நாங்களும் ஒரு கஷ்டப்பட்டு தாங்க இந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம். ஏன்னா வேலைக்கு போயிட்டு ரொம்ப கஷ்டம். அப்புறம் எங்கேயும் வேலை கிடைக்கல, அது ஒரு பிரச்சனை. அப்புறம் அப்படி இப்படின்னு வந்து இப்போ ஏதோ ஒரு இடத்துல இருக்கிறோம் வேலை பார்த்துட்டு. அதுவும் ஓரளவுக்கு தான், என்ன சொல்கிறது, இன்னும் மென்மேலும் வளரணும் அப்படின்னு ஆசைப்பட்றோம். அதுக்கு தான் சரி இந்த யூடியூப் சேனல் ஆரம்பித்து சரி இது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணுறோம். எங்கள் வீடியோ இத்தனைக்கு போட்டிருக்கிறோம், நிறைய பேர் பார்க்குறாங்க, ரசிக்கிறாங்க. இன்னும் பார்க்கணும், எங்களுக்கு ஆதரவு கொடுக்கணும், நான் கடுமையாக வேண்டிக் கொள்கிறேன். இது போக வந்து நிறையா இருக்குது விஷயம் சொல்கிறதுக்கு. ஆனால் வந்து இப்போ எனக்கு வரல. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இப்போ யூடியூப் சேனல் ஆரம்பித்து லைவ் வீடியோ இப்போ தான் போட்டிருக்கிறோம் ஃபஸ்ட் டைமு. எங்கள் சேனல் நேம் பார்த்தீங்கன்னா AJITH-VIJI -OFFICIAL. எங்கள் சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எங்களுக்கும் கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. ஏன்னா உங்கள் கையில் தான் இருக்குது. நாங்கள் மென்மேலும் வளர்கிறது வந்து உங்கள் கையில் தான் இருக்குது. நீங்கள் எங்களுக்கு ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய வீடியோஸ் எல்லாம் போடுறோம். குக்கிங் வீடியோ, ஷார்ட்ஸ் வீடியோ போடுறோம், காமெடி வீடியோ நிறையா பண்ணுறோம். நிறைய பண்ணி போட்டுட்டு தான் இருக்கோம் ஆல்ரெடி. இன்னும் போடுவோம். இன்னும் நிறையா வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு வரும், பாருங்கள், வாட்ச் பண்ணுங்கள். இன்னைக்கு பேச இதை ஃபஸ்ட் டைம்னால கொஞ்சம் பதட்டமாகவே இருக்குது பேசுகிறதுக்கு. யூடியூப் சேனல் ஆரம்பித்து இதை ஃபஸ்ட்டு லைவ் வீடியோ எங்கள் வாழ்க்கையில் இதை போடுறோம் ஃபஸ்ட் டைமு.
ஆமாம், நீங்கள் தான் கொஞ்சம் ஆதரவு எங்களுக்கு தெரிவிக்கணும். நாங்கள் இன்னும் மென்மேலாக வளர்கிறதுக்கு வந்து உங்கள்கிட்ட தான் இருக்குது. நீங்கள் தான் எங்களை மென்மேலும் வளர வைக்கணும். நிறைய பேர் சொல்கிறாங்க, இந்த மாதிரி யூடியூப் சேனல் ஆரம்பித்தா இது பண்ணிடலாம் அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு வந்து எஃபோர்ட் போடணும். எஃபோர்ட் போடாமலாம் ஒன்றுமே பண்ண முடியாது. முயற்சி திருவினை ஆக்கும்னு சொல்லியிருக்காரு திருவள்ளுவர். அதனால் வந்து நீங்கள் முயற்சி எடுக்கணும். இதை நான் முயற்சி எடுப்பேன், எடுத்து சப்ஸ்கிரைபர்லாம் வாங்குவேன். நீங்கள் அதுக்கு ஆதரவு தெரிவிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் உங்கள் கையில் தான் இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் இப்போ எல்லாருமே பார்ப்பீங்க, வாட்ச் பண்ணுவீங்க. ஏன்னா நாங்கள் ஒரு கஷ்டப்படுற ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி தான். மிடில் கிளாஸ் ஃபேமிலியிலேருந்து தான் வந்திருக்கிறோம். வந்து இவ்வளோ, அதாவது எப்படின்னா எங்களுக்கெல்லாம் கஷ்டத்தெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அவ்வளோ, அதாவது கடவுள் இருக்கிறாரா இல்லையானே தெரிலங்க. அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. அடுத்தடுத்து பிரச்சனை, இந்த ஒரு பிரச்சனையை முடித்தா அடுத்து ஒரு பிரச்சனை, அப்படியே பிரச்சனை பிரச்சனை பிரச்சனைன்னு சொல்லிட்டு என்னதான் பண்ணுறேன்னே தெரில. வாழ்க்கையில் ஒரு மனுஷனுக்கு, அதாவது என்ன சொல்கிறது, வடிவேல் சார் சொன்ன மாதிரி தான், திரும்புகிற பக்கம்லாம் கண்ணி வெடி வச்சுக்கிறாங்களே அந்த மாதிரி தாங்க இருக்குது. இப்போ எங்களோட வலியும் வேதனையும் கஷ்டமும் அப்படி தாங்க இருக்குது. இப்போ அதை தான் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணிகிட்டு இருக்கிறேன். ஏன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்படியே போயிருமா, இல்லை இப்படியே நாங்கள் இப்படி தான் இருப்போமா, இல்லை இதுக்கு மேலேயே நாங்கள் வருவோமா வராம? ஆனால் நிறைய பேர் இருக்கிறாங்க, நம்ம குழியை தள்ளி விடுறவங்களும் இருக்கிறாங்க, வரவங்க இருக்கிறாங்க. ஆனால் வந்து இவ்வளோ கஷ்டத்தை கொடுக்குறாரு கடவுள். ஆனால் அது ஒரு நாள் மாறுமா மாறாதா என்னன்னே தெரியல. என்ன பண்ணுறதுன்னே ஒன்றும் புரியல. வேலைக்கு போனால் அங்கே ஒரு பிரச்சனை, அப்புறம் அதே மாதிரி சொல்கிறேன்னா வெளி இடத்துல போகிறோம், வெளி இடத்துல போய் இப்படி இருக்கிறாங்க அப்படி இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு பார்க்குறோம். ஆனால் நம்ம என்ன சொல்றோம்னா, ஒருத்தவங்களை வந்து சாப்பாடுக்கே வழி இல்லாமல் இருக்கிறாங்க. ஆனால் நம்மகிட்ட இருக்குதான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் வந்து இப்போ இருந்தும் வந்து எதுவுமே இல்லாமல் இருக்கே அப்படின்னு தான் எங்களுக்கு கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. ஆனால் இதெல்லாம் எப்போ மாறும் என்னன்னே புரியலைங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என்ன பண்ணுறதுனே தெரில. நாங்களும் எவ்வளோதான் என்ன சொல்கிறதுனா, இப்படியே நம்ம கஷ்டம் போயிருமா இல்லை இதாகுமா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டே இருக்கிறோம். ஆனால் இது எப்போ தீருன்னு தெரில. ஒரு நிமிஷம், ஒரே செகண்டுங்க. அண்ணா ஆர்டரா அடுத்த வாரம் போட்டுக்கலாமா?
ம். ஆ, ரொம்ப நாளாகி போச்சு.
ஒன்றும் இல்லையே, அப்படியே தான் இருக்குது.
குளுக்கோஸ் பவுடரு நைசில்.
என்ன தலை?
நைசில் குளுக்கோஸ் பவுடரு.
இல்லை, இருக்கு, போதும்.
சரி.
ஓகே. ஓகே, மன்னிக்கவும், இவ்வளோ நேரம் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. ஹலோ, எல்லாம் இருக்கிறீங்களா லைவில்? ஃப்ரெண்ட்ஸ், அதான் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பேசிகிட்டு இருந்தேன்ல, இதுதாங்க கொஞ்சம் நம்மளுக்கும் எல்லாரும் இருக்கிறாங்க. என்ன சொல்கிறதுன்னா, அவங்கவுங்க என்ன சொல்கிறது, அவங்கவுங்க கஷ்டம் அவங்களுக்கு தான் சொல்லுவாங்க. அது ஓகே தான். ஆனால் நம்மளோட கஷ்டம் நம்மளுக்கு தானே தெரியும். ஏன்னா ஏற்கனவே வந்து நான் சொன்னேன் இல்லைங்க, வேலைக்கு போயிடல ஒரு டென்ஷனு. அப்புறம் வேலையை விட்டு சரி ஓகே வந்துட்டு வேறு ஏதாவது வேலை தேடினா அதுவும் கிடைக்கல. அந்த மாதிரிலாம் போயிட்டே இருந்துச்சு. சரி ஓகே, சரி நம்ம சரி ஏதாவது ஒன்று பண்ணலாம், சொந்த இது பண்ணலாம் அப்படின்னா தான் ஆரம்பித்தது தான் இந்த யூடியூப் சேனல். சரி, இதுலேயும் கொஞ்சம் இன்னும் எஃபோர்ட் போட்டு வீடியோ போடுவோம், நம்மளுக்கும் சப்ஸ்கிரைபர் வரும், நம்மளும் வந்து நல்ல நிலைமைக்கு வருவோம். ஏன்னா நிறைய பேர் பார்க்குறோங்களேங்க யூடியூப் சேனலில். நிறையா பேர் வந்து என்ன சொல்கிறது, என்னென்னமோ அதாவது கேவலமாலாம் வீடியோ போடுறாங்க. நாங்கள் அந்த அந்த அளவுக்குலாம் நாங்கள் போகலைங்க. அந்த மாதிரிலாம் நான் அதெல்லாம் அந்த மாதிரிலாம் போட்டு வியூஸ் ஜாஸ்தியாக இருக்குது, இம்ப்ரூவ் பண்ணுறது அதெல்லாம் நமக்கு தேவையில்லை. நம்ம நம்ம ஸ்டைலில் வந்து வீடியோ போடுவோம், எல்லாத்துக்கும் பிடிக்கும். பிடிச்சவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் பிடிக்காதவங்க டிஸ்லைக் பண்ணிட்டு கூட போங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் வந்து மென்மேலும் வளரணும், வாழ்த்துக்கள் சொல்லுங்கள். ஏன்னா நாங்களும் கஷ்டப்படுறவங்க தான், கஷ்டப்பட்டு தான் இந்த இடத்துக்கு வரோம். ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இனிமேலையும் இந்த கஷ்டம் இல்லாமல் கொஞ்சம் நாங்கள் போகணும். அதான் கடவுள்கிட்டே வேண்டிகிட்டு இருக்கிறோம். கடவுள் ஆனால் இவ்வளோ கஷ்டப்படுத்துறாரு, என்ன பண்ணுறதுன்னு தெரில, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. யாரோ ஹாய்ன்னு மெசேஜ் பண்ணிருக்காங்க. அஸ்வின் கவி ஹாய்ங்க, நல்லா இருக்கு. நீங்கள் நல்லா இருக்கீங்களா? நாங்கள் நல்லா இருக்கோம். அப்புறம் வேறு யார் பர்டிகுலரையோ யாரோ போட்டுக்கிறாரு, யாருன்னு தெரில, அவங்களுக்கும் ஹாய். எங்கள் சேனலில் வந்து அஜித், எங்கள் சேனல் நேம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லோரும் நோட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் சேனல் வந்து AJITH-VIJI -OFFICIAL. இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நாங்கள் போடுற வீடியோலாம் ஏதாவது அதாவது ஒரு கொஞ்சம் சின்ன தப்பு இருந்தாலும் அதையும் சொல்லுங்கள், நாங்கள் கரெக்ட் பண்ணிக்கிறோம். இதுக்கு மேலேயும் நாங்கள் வீடியோ போடுவோம், சரிங்களா? வீடியோ போடுவோம், நீங்களும் பாருங்கள், எங்களுக்கு ஆதரவு தெரிவிங்க. ரொம்ப நன்றிங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த காலை வணக்கம் உங்களுக்கு இனிய பொழுதாக அமையட்டும் அப்படின்னு நான் வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, பாய். ஓகே.